ஃபென்டாஸ்டிக். உங்க வாழ்க்கை ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக். திருவள்ளூர் ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக். தணிகை எஸ்டேட் ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக். ஹே ஹே ஹே. சென்னை திருப்பதி சாலை வாய்ப்பு பெறுது. மதிப்பு நாளையிலே இரட்டிப்பாய் விருது. தணிகை நம்பிக்கையோடு கனவுகள் உதிருது. இங்கே வாங்கினால் குடும்பம் பெரும் பெரும் பெருமதி. ஃபென்டாஸ்டிக். உங்க வாழ்க்கை ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக். திருவள்ளூர் ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக். தணிகை எஸ்டேட் ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக். ஹே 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 ஃபென்டாஸ்டிக்.
சுற்றிலும் வீடு, நடந்து போனா மெயின் ரோடு. எங்க தானே பாக்குறீங்க? நம்ம திருவள்ளூர் திருப்பாச்சூர் தாங்க. ட்ரெயின் ரூட்ல நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி பாக்குறீங்களா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி சொன்னா திருவள்ளூர் திருப்பாச்சூர், அதாவது நம்ம திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல இந்த சைட்டை ரீச் பண்ணலாம். முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டிட்டு இருக்க புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் பக்கத்துல தான் சைட் இருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ச- சதுரடி விலை. நீங்க உடனே ஆக்குபை பண்ணி வரலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான். ஏன்னா சைட்டுக்குள்ள ஆல் அம்யூனிட்டிஸ் இருக்கு. ஸோ எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃப்ரீ சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.